தனியே sri lanka முஸ்லீம் காங்கிரஸுடைய மரச்சின்னத்திலே நாங்கள் போட்டியிட்டு 2 ஆசனங்களை பெற்றிருக்கிறோம், 3 ஆசனங்களை பெற்றிருக்கிறோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தனியே கேட்டு சகோதரர் ஹிஸ்புல்லா அவர்கள் வந்திருக்கிறார். என்னை அம்பாறை மாவட்ட மக்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். எங்கள் 2 மாவட்டங்களையும் 47,000 87,000 முஸ்லீம் காங்கிரஸுடைய வாக்குகளால் 2 மாவட்டத்திலும் இன்னும் ஒரு தேசிய பட்டியல் கிடைத்திருக்கிறது. எனவே 3 ஆசனங்களை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். நாங்கள் இந்த 3 ஆசனங்களை பெற்றது என்பது இருப்பானவர்களே, இது சின்ன விஷயம் இல்லை. அதாவது இந்த தேர்தலில் முதலாவது sri lanka முஸ்லீம் காங்கிரஸுடைய தலைவரை தோற்கடிக்க வேண்டும் என்று பாரிய சதிகள் பல முனைகளிலும் ஏற்படுத்தப்பட்டன. அது கட்சிக்கு உள்ளும் இருந்து சிலர் தலைவர் ஹக்கீம் அவர்களை தோற்க வேண்டும், முஸ்லீம் காங்கிரஸுடைய parliament உறுப்பினர் ஒத்தொருமையே வரக்கூடாது என்ற நிலைமைக்கு சிலர் ஈடுபட்டார்கள். அதுக்காக நம்முடைய சமூகத்திலிருந்து சிலரை பாவித்தார்கள், பரவாயில்லை. எனவே இது அனுரகுமார திசாநாயக்கா என்கின்ற ஒரு ஆளுமையிட ஒரு தேர்தலாக இருந்தது. இந்த மக்கள் அனுர குமார திசாநாயக்கா எப்படி வந்தார்? ஒரு எதிர்க்கட்சியில் ஒரு 4 parliament உறுப்பினரோடு இந்த 3 parliament உறுப்பினரோடு அவர் பேசிக்கொண்டிருந்தார். அவர் இந்த சமூகத்தில் நடந்த விஷயங்களை இந்த அரசாங்கம் கோத்தபாயோட மஹிந்த ராஜபக்சோட எல்லாருடைய அரசியல் காலத்தில் நடந்த விடயங்களை ஒரு எதிர்க்கட்சி அரசியல் செய்து தான் அவர் பேசிக்கொண்டிருந்தார். அவருடைய பேச்சு தான் அவரை ஒரு ஆளுமையாக்கியது. அவருடைய பேச்சு தனியொரு அனுரகுமார திசாநாயக்கா என்கின்ற ஒரு ஆளுமைக்கு தான் இந்த மக்கள் வாக்களித்தார்கள். அதிலேயும் எங்களோட பலவீனம் இருக்குது. நாங்கள் பேச வேண்டிய சில விடயங்களை அனுரகுமார திசாநாயக்கா என்று பேசினார். நமது சமூகம் பேச வேண்டியது நமது எம்பிகள் பேச மௌனமாக இருந்தபோது தான் அவர் பேச ஆரம்பித்தார். அவரிலிருந்த அந்த நம்பிக்கை ஒரு சுனாமி போன்று இந்த தேர்தலில் வந்தது. இந்த தேர்தலில் இப்போ நாங்கள் எதிர்கட்சியில் கொஞ்சம் பேர் வென்று வந்திருக்கிறோமெண்டா இருப்பான அவர்களே, இது சின்ன ஒரு அலை இல்லை, இது ஒரு சுனாமி அலையில் எல்லாரையும் தோற்கடித்து விட்டு அனுர குமார திசாநாயக்கோட கட்சி மாத்திரம்தான் வர வேண்டும் என்பதற்கான ஒரு தேசிய அலையாகத்தான் இந்த தேர்தல் நடந்தது.